Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதம் 3ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து 5வது மாதமான ஆவணி இருக்குல்ல, அதனுடைய 18ஆம் நாள். கிழமை நாளை நாள் புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. ரொம்ப ஸ்பெஷல் புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் ஏகாதேசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய ஏகாதேசி சாதாரண ஏகாதேசி கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் ஏகாதேசி என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் ஏகாதேசி அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் வந்து பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப புதன்கிழமை வந்திருக்கக்கூடிய ஏகாதேசி, அதுவோ ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் வந்திருக்கக்கூடிய ஏகாதேசி. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய ஏகாதேசிக்கு ஒவ்வொரு சிறப்புகளும் ஒவ்வொரு பெயர்களும் இருக்குது. அதன்படி ஆவணி மாதத்தில் நாளை நாள் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதேசியை புத்ரஜ ஏகாதேசி என்று அழைக்கப்படும். ஆக்சுவலி இந்த ஏகாதேசிக்கும் நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. இந்த ஏகாதேசியில் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் வந்து இருக்குது. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிக்க முடியும். தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஸோ அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி ஆவணி மாத ஏகாதேசி மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை ஏகாதேசிக்கு அந்தந்த மாதத்தை பொறுத்து பெயர்கள் இருக்குது. அதன்படி தான் ஆவணி மாதத்தில் நாளை நாள் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதேசியை புத்திரஜ ஏகாதேசி என்று அழைக்கப்படுது. இந்த ஏகாதேசி வந்து இருக்கக்கூடிய எல்லா விரதங்கள்லையும் முதன்மையான விரதமாக சொல்லப்படுது. நிறைய தெய்வங்களே இந்த விரதங்கள் ஏகாதேசியில் இருந்து தான் பலனை அடைஞ்சிருக்காங்க. அதனால் ஏகாதேசி விரதம் ரொம்ப சிறப்பான விரதம். அதுவும் ஒவ்வொரு மாத ஏகாதேசி ஒவ்வொரு சிறப்பு இருக்குல்ல, அதற்கேற்ப நாம் நடக்கும்போது கண்டிப்பாக நமக்கு அபரிவிதமான பலன்கள் வந்து பெற முடியும். அதன்படி ஆவணி மாத வளர்பிறை புத்திரத ஏகாதேசி விரதம் இருக்கக்கூடிய முறையையும் நாளை நாள் கடைபிடிக்க வேண்டிய முக்கிய விஷயங்களையும் வாங்க இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆக்சுவலி ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே சகல விதமான சௌபாக்கியங்களையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடைய முடியும். இவ்விரதத்தால் உடல்நலமும் சரி ஆரோக்கியமும் சரி நல்லா உங்களுக்கு மாறும். உடல்நலத்தில் நல்ல மனத்தெம்பு கிடைத்து ஆரோக்கியத்தோடு வாழ்வீங்க. ஏகாதசிக்கு முன்தினமான இன்னைக்கு தசமி அன்னைக்கு இரவு பழங்கள் மட்டும் சாப்பிடுவது நல்லது. ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, அப்புறம் வாழைப்பழம் இந்த மாதிரி பழ வகைகள் மட்டும் இன்னைக்கு இரவு சாப்பிடுவது நல்லது. இதனால் மறுநாள் நாளை நாள் உண்ணா நோன்பு இருக்கும்போது உடலில் உள்ள கழிவுகள் விரைவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு வெளியேறும். ஆக்சுவலி இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கிறது உடல் ஆரோக்கியத்துக்கு இந்த மாதிரி நன்மை தருங்கிறத தெரிஞ்சுக்குங்க. விரதத்தை முடித்தவுடன் ஜீரணமாவதற்கு கடினமான உணவுகளை உட்கொள்ளக்கூடாது. உபவேசத்தின் போது சுருங்கி போன குடலை இயக்க செய்ய முதல பல வகைகளையும் சுலபமாக ஜீரணமாகக்கூடிய உணவுகளையும் மட்டுமே சாப்பிட வேண்டும். அதுதான் நான் மெயினாக உங்களுக்கு சொல்ல வரேன். சரி, இப்போ என்னென்ன நாளை நாள் ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத உங்களுக்கு பாயிண்ட் பாயிண்ட்டாக ஷேர் பண்ணுறேன். அந்த பாயிண்ட்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சு அந்த பாயிண்ட்களுக்கு ஏற்ப நாளை நாள் பயன்பெறுங்க. சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். ஏகாதசி விரதத்தை மேற்கொள்ள இருக்கக்கூடிய நீங்கள் ஏகாதசிக்கு முதல் நாளான இன்னைக்கு தசமியில் பகலில் ஒரு வேளை மட்டும் உணவு சாப்பிட வேண்டும். இரவு உணவு சாப்பிடக்கூடாது, பழங்கள் மட்டும் சாப்பிட வேண்டும். ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் இது. ரெண்டாவது, நாளை ஏகாதசி அன்னைக்கு அதிகாலையிலே கண் விழித்து குளித்து விட்டு பெருமாளுக்கு பூஜை செய்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும். பெருமாளுக்கு பூஜை செய்யாமல் விரதத்தை மேற்கொள்ளக்கூடாது. இது ரெண்டாவது நாளை நாள் ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கிய விஷயம். அப்புறம் மூணாவது, நாளை ஏகாதசி திதி முழுவதும் முடிந்த வர பூரண உபவேசம் இருக்கணும். அதாவது பட்டினியாக இருக்கணும். நீங்கள் நீர் குடிக்கிறதா இருந்தால் குளிர்ந்த நீரை குடிக்கணும். அதுவும் 7 முறை துளசி இலையை சாப்பிட்ணும். ஆக்சுவலி ஏகாதசி குளிர் மாதமான மார்கழியில் வருவது எப்படி உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசி சாப்பிட வேண்டுமோ அதே போல் உடலுக்கு வெப்பம் கிடைக்க ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய ஏகாதசிலையுமே நாம் 7 முறை துளசி இலையை சாப்பிட்ணும். அதனால் நாளை நாளும் துளசி இலையை சாப்பிட்ணும். பட்டினி கிடைக்கிறதுனால ஜீரண உறுப்புகளுக்கு ஓய்வு கிடைக்குது. குளிர்ந்த நீர் நாளை நாள் சாப்பிடும்போது வயிறை சுத்தமாக்குது. அப்படி முழுவதும் பட்டினியாக நாளை நாள் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க காய் கனிகள் பழங்கள் நிலக்கடலை பால் தயிர் இறைவனுக்கு படைத்து உண்ணலாம். அதிலலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மூணாவதாக நாளை நாள் நீங்கள் விரதம் இருக்கிறதுல இந்த மாதிரியெல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்துக்குங்க. அப்புறம் நாலாவது, நாளை நாள் இரவு முழுவதும் கண் விழித்து புராண நூல்களை படிக்கணும். இல்லைனா விஷ்ணு சகஸ்ராமம், விஷ்ணு பாடல்கள், இல்லைனா ரங்கநாதர் ஸ்ருதி முதலியவற்றை ஊதுவது வந்து கேட்கணும். ஸோ பொழுதுபோக்குறதுக்காக வேறு எதையும் பண்ண வேண்டாம். கண் விழிக்கிறோம் என்ற பெயரில் சினிமா, டிவி பார்க்கக்கூடாது. இது நாலாவதாக நாளை நாள் செய்யக்கூடாது என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஐந்தாவதாக நாளை நாள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் சொல்கிறேன். ஏகாதசி நாளை நாள் வருதா, அடுத்த நாள் வியாழக்கிழமை துவாதசி திதி வரும். துவாதசி அன்று அதிகாலையில் உணவு அருந்துவதை பரணை என அழைக்கப்படும். துவாதசி அன்று அதிகாலையில் நீங்கள் வந்து உப்பு, புளிப்பு போன்ற சுவையில்லாத உணவாக இருக்கக்கூடிய நெல்லிக்கனி, சுண்டைக்காய், அகத்திக்கீரை இவைகளை சேர்த்து பல்லில் படாமல் கோவிந்தா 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 அப்படிங்கிற 3 முறை இந்த கோவிந்தாங்கிறத கூறி நீங்கள் வந்து அந்த இதை வந்து சாப்பிட்ணும். அதாவது அகத்திக்கீரை, நெல்லிக்காய், அப்புறமேட்டு சுண்டக்காய் இது வந்து பல்லில் படாமல் நீங்கள் வந்து சாப்பிட்டு விரதத்தை முடிக்கணும். அகத்திக்கீரையில் பொரியல், நெல்லிக்காயில் துவையல், வறுத்த சுண்டைக்காய் இந்த மாதிரி வந்து நீங்கள் செய்து சாப்பிட்லாம். துவாதசியான வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் அதுக்கப்புறமா நீங்கள் பண்ண வேண்டியது 21 வகைகளான காய்கறிகள்லாம் சமைத்து உண்ண வேண்டும். அதில் கண்டிப்பாக அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் அவசியம் இடம்பெறணும். துவாதசியான அன்னைக்கு வைஷ்ணவ நாட்காட்டியில் படி குறிப்பிட்ட நேரத்தில் ஏகாதசி விரதத்தை முடிக்க வேண்டும். விரதத்தை முடித்தென்பது நீரை கூட அருந்தாமல் விரதம் இருந்தவர்கள் துளசி தீர்த்தத்தையும், மற்றவர்கள் பகவானுக்கு தானிய உணவை படைத்து அந்த பிரசாதத்தை உண்ணி விரதத்தை முடிக்கணும். ஏகாதசி விரதத்தை இப்படி கடைபிடிப்பது போன்று விரதத்தை முடிப்பது மிக மிக முக்கியமாகும். இல்லாவிட்டால் விரதம் இருந்த முழு பலனும் கிடைக்காது. ஸோ ஆறாவதாக நான் சொன்னல, இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சு நாளை நாள் செயல்படுங்க. அப்புறம் ஏழாவது விஷயம் என்னென்னா, உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதை பெரியவர்களுக்கு வழங்க வேண்டும். நாளை பகலில் தூங்காமல் ஏகாதசி விரதம் இருக்க வேண்டும். ஏகாதசி விரதம் ரொம்பவே சிறப்பான விரதம். ஆக்சுவலி 10வது திதியாக தசமியான இன்னைக்கும், 11வது திதியாக நாளை நாள் ஏகாதசிக்கும், 12ஆம் திதியாக துவாதசிக்கும் இந்த 3 திதிகளில் மேற்கொள்ளக்கூடிய இந்த முறை விரதம்தான் உங்களுடைய லைஃப்பை வேறு லெவலில் மாற்றும். ஏகாதசி விரதம் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே சகல விதமான சௌபாக்கியங்களும் அடைய முடியும். இவ்விரதத்தால் உடல்நலமும் ஆரோக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். உடல்நல ஆரோக்கியம் கிடைக்கிறத விட உங்களுடைய தலையெழுத்து வந்து மாறும். அதுதான் இந்த விரதத்துடைய சிறப்பு. ஸோ இந்த விரதத்துடைய மகிமையை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை கண்டிப்பாக அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி பயன்பெறுங்க.
ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அடுத்து வரக்கூடிய சில நாட்களில் நல்ல மாற்றங்கள் தெரிவதை நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. ஆக்சுவலி ஏகாதசியில் பரிகாரம் ஒன்று செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறது ஆல்ரெடி வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோட லிங்க்கை இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுங்கிறப்ப பாருங்கள். அதில் என்னென்னா ஒவ்வொரு ராசிக்கும் செய்ய வேண்டிய தானத்தை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன். அதை தெரிஞ்சு அதையும் கண்டிப்பாக நாளை நாள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் ஏகாதசியுடைய சிறப்பை தெரிஞ்சு நாளை நாள் ஃபாலோ பண்ண வேண்டிய இந்த 8 விஷயங்களையும் ஃபாலோ பண்ணி பயன்பெறட்டும். இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நம்ம சேனலில் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.